எங்களுக்கு தான் தேசியம் இருக்குது. What is unique about it சொல்றதுல வந்து ஒன்றும் ஒரு யூனிக் பொசிஷன்லாம் ஒன்றும் இல்லையே, இது ஒன்றும் ஸ்பெஷலா ஒன்றும் இல்லையே, இதுல இது எந்த விதமான தனித்தன்மையும் கிடையாது. எல்லாரும் வாடிக்கையா சொல்கின்ற ஒரு ஒரு இதாக இருக்கு. நான் சொல்றேன், நிலைப்பாடை சொல்ல வேண்டும். ஒரு அரசியல் இன்னைக்கு நடைமுறை அரசியல்ல, நிகழ்கால அரசியல்ல இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி அவருடைய நிலைப்பாட்டை சொன்னால்தான் அவர் அரசியல் கட்சி எந்த இடத்துல இருக்குன்னு நம்ம முடிவு பண்ண முடியும்.
இல்ல, அவர் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அந்த கொடிக்கான வரலாறு பெரிய வரலாறு இருக்கு.
சொல்லட்டும்,
அதே போல நம்ம கொள்கையை பத்தி அடுத்த கூட்டத்துல பேசுறேன்னு சொல்லியிருக்காரு.
சரி, சொல்லட்டும் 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 சொல்ல சொல்ல நம்ம என் கருத்தை நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன்.
அடுத்து அவரோட கொடி பாடல் கொடி பாடல்ல வந்து அண்ணாவையும் காமராஜர் படத்தையும் யூஸ் பண்ணியிருக்காரு.
அவருடைய கொடி,
அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய பெருந்தலை எம் காமராஜர் தெரியல, அது அவருடைய விருப்பம்.
அண்ணாவும் எம்ஜிஆர், அண்ணாவும் எம்ஜிஆர். சரி,
அவருடைய விருப்பம், யார் படத்தை வேணா போட்டுக்கலாம். அவர்
அவருடைய கொடி சிம்பிள் எப்படி சார்?
சரி, இதெல்லாம் கிடையாது.
பொலிட்டிக்கல் பர்சனா
எல்லாம் கொடி கொடி கட்சியோட கலரு, கட்சியோட லெட்டர் பேடு, இதெல்லாம் வச்சு மக்கள் முடிவு பண்ண மாட்டாங்க. அவரோட நிலைப்பாடை வச்சு தான் மக்கள் வந்து ஒரு இவர் எந்த நிலையில இருக்கிறாருன்றது ஒரு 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 முடிவுக்கு வர முடியும். அப்படிதான் என்னால முடிவுக்கு வர முடியும். ஒரு புக்கை வந்து கவரை வச்சு என்னால் புக்குக்குள்ள என்ன எழுதியிருக்குன்னு பார்த்து தான் அந்த புக்கு நல்ல புக்கா இல்லையா நான் சொல்ல முடியும் இல்லையா? கவர்ல நல்ல கலர் இருக்கு, அதனால இது நல்ல புக்கு என்னால சொல்ல முடியாது.
சார், திமுக கூட்டணியில ஏதோ குழப்பம் இருக்கு, அதனாலதான் தேநீர் விருந்துல வந்து திமுக கலந்து கொண்டோம், congress தொல் திருமாவளவன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டோம்னு சொல்லி பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா சொல்றாரு.
கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
சார், தொடர்ந்து
எச் ராஜா பேசும்போது சொல்லியிருக்காரு, தமிழகத்துல பாஜகவுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா, மக்கள் ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா ஒரு தலித்த முதலமைச்சராக வாய்ப்பு வாய்ப்பு உருவாகும்னு சொல்லியிருக்காரு. அதிகமாக தலித் மக்களை தலைவராக்கின கட்சி பாஜகன்னு சொல்றாரு.
அது அண்ணாமலையை கேட்டுட்டு சொல்றாரா கேட்காம சொல்றாரா, அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
சார் தொடர்ந்து தமிழக அரசு ஹைகோர்ட்ல வந்து திட்டு வாங்கிட்டே இருக்காங்க. குறிப்பா வந்து நேற்று கூட இதுல சுவரில் இருந்து விழுந்த பூர்வீகம் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு முறையீடு பண்ணிருக்கீங்க. அஞ்சு லட்சம் வந்து அவர் கேட்டதுக்கு இழப்பீடு வந்து முறையீடு பண்ணிருக்கீங்க. ஆனா கள்ளச்சாராய சாவுக்கு மேல பத்து லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்க முடியுது. இது வந்து வெட்கக்கேடானது அப்படின்ற மாதிரி சொல்ற ஹைகோர்ட் வந்து சொல்றாங்க. தொடர்ந்து தமிழக அரசு வந்து ஹைகோர்ட்ல வந்து முறையீடு.
இதை நீங்க வந்து சட்டத்துறை அமைச்சர்கிட்ட தான் கேட்கணும். அதனால ஆனா காம்பன்சேஷன்ன்றத ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும். நானும் ஏத்துக்கிறேன். இந்த ஒரு இழப்புக்கு ஒரு ஒரு மாதிரி, இன்னொரு இழப்புக்கு இன்னொரு மாதிரி கொடுக்காம கொஞ்சம் ஸ்டாண்டர்டைஸ் பண்றது நல்லது.
சார், எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படை தன்மையோட பேச முடியாது. நீங்க நிலையில வந்து நாட்டுல வந்து சிறுமிகளுக்கு எதிராக, அது மகளிருக்கு எதிரான வன்முறை, பாலியல் வன்முறை வந்து அதிக அளவில் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சி இந்த பிரச்சனையை வந்து சமுதாயம் தான் தீர்க்க வேண்டும். வீட்டில் நம்ம வந்து பசங்களை வளர்க்கும் போது நீங்க பெண்களை மதிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அந்த சின்ன வயசுலேயே ஊட்டி அதை வந்து அவர்களுக்கு அதை தெரிவிக்க வேண்டும். இது அரசாங்கம் வந்து இதை தடுக்க முடியாது. அரசாங்கம் வந்து தவறு செய்பவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம், விரைவில் வந்து விசாரணை நடத்தலாம், யார் வந்து உண்மையாக இது மாதிரி செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம் இல்லையா? ஒரு ஒரு சம்பவத்தை எந்த ஒரு அரசாங்கத்தாலையும் தடுக்க முடியாது. இது சமுதாயம் தான் இதுல மாற்றம் கொண்டு வர வேண்டும். சமுதாய மாற்றம் எப்படி வர வேண்டும் என்றால் பெண்களை மதிக்க வேண்டும் என்ற உணர்வு சின்ன வயதிலிருந்தே எல்லா குடும்பத்திலும் இருக்கிற சின்ன பசங்களிலிருந்து அதை உணர்த்த வேண்டும்.
வரல சார், பட் அரசாங்கம் விழிப்புணர்வு.
அரசாங்கம் ஓரளவுக்கு பண்ணலாங்க. அரசாங்கம் வந்து இன்னைக்கு இருக்கிற நூத்தி நாற்பது கோடி பேர்ல ஒரு ஒருத்தரையும் போய் போலீஸ் பண்ணிட்டு இருக்க முடியுமா? யார் எங்க தனிநபருடைய பிஹேவியரை எப்படி அரசாங்கம் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அது நடந்துருச்சுன்னா அதை வந்து விசாரிக்கலாம், அதுக்கப்புறம் தண்டனை கொடுக்கலாம்ன்றதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா ஒரு ஒரு நேற்று பார்த்தேன், ஒரு ரெண்டு சிறுமியை வந்து மகாராஷ்டிராவில் ஏதோ நடந்திருக்கு, இங்க ஒரு என்சிசி கேம்ப்ல தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த என்சிசி கேம்ப்ல நடக்கிறத வந்து போலீஸ் எப்படி தடுக்கும்? என்சிசி கேம்பை நடத்துறவங்க பொறுப்பா நடத்திருக்கணும், அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறவங்க முழுதா நடத்திருக்கணும், பொறுப்புல இருக்கவங்க தான் பண்ணணும். அரசாங்கமே எல்லாத்தையும் செய்யணும்னு என்னால் சொல்ல முடியாது. அரசாங்கம் இதை செய்தவர்களை தண்டிக்கலாம், இது விரைவில் வந்து விசாரணை நடத்தலாம், அது கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கலாம், அதான் அரசாங்கம் செய்ய முடியும். ஆனால் சமுதாயம் தன் கடமையும் செய்ய வேண்டும். சமுதாயம் கடமையை செய்யணும், குடும்பங்கள் தங்கள் கடமையை செய்ய வேண்டும். சிறு வயதிலிருந்து ஆண் பிள்ளைகளுக்கு பெண்களை மதித்து வாழ வேண்டும் என்ற உபதேசத்தை பூட்டி ஊட்டி வளர்க்க வேண்டும்.
சீமானோட கருத்துக்கள் பல்வேறு கருத்துக்கள் கொச்சையா இருக்கு. ஸோ அது எஸ்பி குடும்பத்தை பற்றி சொன்னாரா, இரு குடும்பத்துக்கான கொச்சை எஸ்பி அவர் வந்து பேசுவாரா, அதை எப்படி பார்க்கணும்? சீமானோட
இல்லை, நான் அவரோட கருத்தை நான் படிக்கவே இல்லை. அது இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஒரு serious politician serious political issues பற்றி பேசணும். இதெல்லாம் பேசி ஒருத்தருடைய தனிநபருடைய வாழ்க்கையை பற்றியோ அவருடைய பற்றி காமெண்ட்ரி கொடுக்கறது ஒரு சீரியஸ் பாலிட்டிஷியனுக்கு அழகு அல்ல. சீரியஸா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சீரியஸ் இஷ்யூஸ் என்ன, இல்லை வேலை இல்லாமல் இருக்கு, அதற்காக என்ன பண்ணலாம், மத்திய சர்க்காருடைய செயல்பாடு என்ன, இதை பற்றி சீரியஸ் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் பற்றி தான் பேசணும் ஒழிய இந்த மாதிரி பெட்டி பர்சனல் இஷ்யூஸ்குள்ள எல்லாம் போறது எனக்கு வந்து சரியா படலை.
வகுப்பு சட்ட திருத்தம் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆலோசனை ஈடுபட்டிருக்காங்க.
இன்னைக்கு தான் முதல் கூட்டமே நடக்குது.
ஆலோசனை.
இன்னைக்கு தான் முதல் கூட்டம், ஆலோசனை கூட்டம். இன்னைக்கு தான் முதல் ஹியரிங். அவங்க ஒரு பத்து தடவை மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணி அவங்க வந்து ஒரு அறிக்கையை தயார் தயார் பண்ணி அதை வந்து சமர்ப்பிப்பாங்க. அதுக்கப்புறம் விவாதம் நடக்கும். அதுக்கப்புறமும் இந்த அரசாங்கம் இதே சட்டத்தை கொண்டு வருகிறா, சட்டத்தை மாற்றுகிறாளா என்று பார்க்க வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தை நிறைவேற்றும் அளவிற்கு பாராளுமன்றத்தில் வாக்குகள் கிடைக்காது. இந்த வடிவத்திலே கொண்டு வந்தார்கள் என்றால் இதை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு வாக்குகள் கிடைக்காது.
இந்த மக்கள் காயின் கலைஞர் காயின் விஷயத்துல பல்வேறு சர்ச்சைகள் நடக்குது. குறிப்பா வந்து admk வந்து பல்வேறு விமர்சனங்கள் வந்து வைக்கிறாங்க.
முன்னாள் முதல்வர் பெரும் தலைவர் அவருக்கு வந்து காயினிட்டது மத்திய சர்க்கார் வந்து வெளியிட்டாங்க, அதை வரவேற்கிறேன், அவ்வளவுதான். இதுல ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் சர்ச்சை ஒன்றும் இல்லை. அந்த காயின் வெளியிட்டதுல எங்களுக்கு எந்த விதமான சர்ச்சையும் கிடையாது, அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
இப்போ admk சொல்லும்போது bjp dmk ரகசிய கூட்டணிங்கிறாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கும்போது வந்து பாலகிருஷ்ணன் வந்து மாற்று பாலகிருஷ்ணன் பாஜக இல்லாத கூட்டணி தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பதில் கொடுக்குறாரு.
நான் சொல்றேனே, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய், அவ்வளவுதான்.
அதெல்லாம்
சார், மாவட்ட கண்காணிப்பு குழுவுக்கு சமீபத்தில் நடந்த விஷயம்
இல்லை, நிறைய எல்லா ஸ்கீமையும் ரிவ்யூ பண்ணோம். மெயினாக நாங்கள் என்ன சொன்னோம்னா, என்ன ஸ்கீம் இருந்தாலும் அதை வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். பல உள்ளாட்சி பிரதிநிதிகள் மட்டுமல்ல, எனக்கே பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எனக்கே சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ என்னென்ன ஸ்கீம் இருக்கு, அதுல யார் யாருக்கு அதுல வந்து எலிஜிபிள்ன்றதே எங்களுக்கு சரியா விவரம் தெரிவது கிடையாது. அந்த விவரத்தை முன்கூட்டியே என்ன ஸ்கீம் இருந்தாலும் அதை வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்க பிரதிநிதிகளுக்கு எடுத்து அதை வந்து எடுத்து உரைக்க வேண்டும். எங்கள் மூலமாகவும் மக்களுக்கு போய் அந்த செய்தி செய்யும் என்பதை உணர்த்தினோம்.
இன்னைக்கு மக்கள் பிரதிநிதிகளே நிறைய பேர் வரலையே.
திரு அப்துல்லா அவர்கள் ஜேபிசிக்கு போயிருக்காரு, அது எனக்கு சொல்லிட்டாரு. ஜோதிமணி அவர்கள் congress கட்சி ஏற்கனவே ஒரு போன ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்பாக அறிவித்த போராட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரும் ஏன் வரலன்னு எனக்கு தெரியும். நவாஸ் கனி வந்து அவர்களுடைய விமானம் வந்து தாமதமாக வந்தது, அதற்காக வரல. திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் என்ன காரணத்துக்காக வரவில்லை என்று எனக்கு தெரியாது.
நடிகர் விஜய் வந்து மதவாத கட்சிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்க கட்சியோட தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அப்படி பண்ண மாட்டான்னு நம்புறோம்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, எனக்கு எதான் சொன்னேனே, அவருடைய நிலைப்பாடே என்னன்னு எனக்கு தெரியாது. தான் சொன்னேனே, எனக்கு வந்து சும்மா கலர் தான் தெரியும், நிலைப்பாடு எனக்கு தெரியாது. நிலைப்பாடு வந்த அப்புறம் அவர் எங்க இருக்காருன்றதை பத்தி நான் கமெண்ட் பண்றேன். அது வரைக்கும் எனக்கு ஒன்றும் தேவை சொல்றேன்.
இல்ல, இருபத்தி நாலு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரு தமிழக அரசியல் விஜய் ஏற்படுத்துவாங்கன்னு அரசியல் விமர்சகர் சொல்றாங்க.
யாரு தனியா கட்சி நடத்துற சிரமம் இனிமே அவன் பட்டாதான் தெரியும். அது சகோதரர் விஜயும் பட்டு தெரிஞ்சு கொள்வார்.
என்ஆர்ஜி ஸ்கீம் வந்து பல்வேறு புகார்களுக்கு
இல்லையே, திருப்பி இப்ப கேட்டேன், திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாத்துக்கும் வேலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கலெக்டரும் சரி அசிஸ்டன்ட் கலெக்டரும் சரி கிளியரா சொல்லிட்டாங்க. என்ஆர்ஜிஎஸ் திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க, திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை வந்து ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு. இப்
வேலை வேலையை சுமூகமாக போகுதுன்னு சொல்லிட்டாங்க. நேற்று ஐகோர்ட்ல கூட ஒரு கேஸ் வந்து இதாயிருக்கு. அதை வந்து என்ஆர்ஜிஎஸ் அந்த கா தேசிய காங்கிரஸ் கூட வேலையை கொடுத்துருக்கு. பெயர் மாற்ற கூட நாங்கள் வந்து இதுவாக அந்த அளவுக்கு வந்து இதுவாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி, முறைகேடாக போயிட்டு இருக்கிற மாதிரி நீதிபதிகள் சொல்றாங்க.
நான் இங்க ரிவ்யூ புதுக்கோட்டையில நான் இப்ப ரிவ்யூ பண்ணேன், திருப்பி ஆரம்பிச்சாச்சு. எலெக்ஷனுக்கு அப்புறம் கொஞ்சம் நிறுத்தி வச்சிருந்தாங்க, திருப்பி ஆரம்பிச்சாச்சு. வேஜஸும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு. ரைட், வணக்கம்.